Thaiveedu May மாத இதழ் 2023. போதையும் ஆசையும். எழுத்துருவாக்கம் மற்றும் குரல் வடிவம் கு. பிரபு. சாவினை தோள் சுமந்து இன்னும் தமிழன்னை வலியோடு அழுகின்றாளே. கொலைமலிந்த தேசமாய் கடலலை கொந்தளித்து அழுகின்றதே. போதைகளின் வேடந்தாங்கலாய் புரையோடிப் போனதென நெடுந்தீவு கண்ணீர் வடிக்கின்றதே. அன்பும் பண்பும் அலைபாயும் தீவினிலே வன்மம் வந்தின்று வாடகைக்கு அமர்ந்ததுவோ. உப்பு கரித்த காற்றினிலே உயிருள்ள மனங்களும் கருவாடாய்ப் போனதுவோ. கற்பாறை மேனியிலும் கொஞ்சம் கடலலைகள் நீர்தெளிக்கும். கருணை செத்த மனித மனம் என்று கல்லாகிக் கிடக்கிறதே. ஆசைக்கும் காசுக்கும் பாசமிப்போ பலிக்கடாவாய் ஆனதுவே. கல்வேலி புகுந்த காற்று அன்று அயல் வீட்டு கரிமணத்தை கொண்டு வரும். இன்று கட்டி வைத்த மதில் சுவர்கள் கொலை கதறலையும் தடுத்ததுவோ. எம் தாய் திருநாட்டில் என் வீட்டு பானையிலே யார் வந்து நஞ்சு வைப்பார்? நெஞ்சு துணிவோடு படுத்துறங்கும் வேளையிலே பாவி மிருகங்கள் பாதகம் செய்தனவோ. சோக மேகங்கள் சூழ்ந்தின்று கண்ணீர் மழை பொழிகிறதே, யார் வந்து தடுப்பாரோ? நன்றி.